கீழே உட்காரு, மழை வர உட்காரு உட்காரு.
உட்காருங்க
மழை வர உட்காருங்க.
தம்பி, பெரும்பாலும் நம்ம என்ன செய்வது வணக்கம்?
என்ன செய்வது வணக்கம்?
உணவு சாப்பிடுவது வழக்கம்.
ஆமா.
அதாவது அசைவம் சாப்பிடக்கூடியவர்கள் என்றால் நீ ஆடாக மாற வேண்டும். அசைவம் இல்லாதவர்கள் என்றால் நீ மாம்பழம் போல ஆக வேண்டும். ஆகியனாலே இப்பொழுது இந்த தருணத்திலே யார் வருகிறார் இந்த வனத்திற்கு என்று எதிர்நோக்கி பார்க்கணும்.
முப்பத்து முக்கோடி தேவரும் துதிக்க
முப்பத்தி முக்கோடி தேவரும் துதிக்க மூவுலகோரும் கண்டு நடுங்கிட. முப்பத்தி முக்கோடி தேவரும் துதிக்க மூவுலகோரும் கண்டு வணங்கிட. எண்ணிசையார்கள் ஏந்தனை கண்டிட.
ஏற்றி அணைத்து
நானே நானே.
ஓம் நமச்சிவாய சம்போ மகாதேவா சாம்பசிவ மூர்த்தி உலகையாளும் பரம்பொருளே முக்கண் முதல்வனே மும்மூர்த்தியில் ஒருவனே முத்தமிழ் சங்கத்தின் தலைவனே நமோ நமகா நமோ நம.
நாராயண நாராயண.
இமயமலையிலே பரமசிவனுக்கும் பார்வதி அம்மையாருக்கும் திரு கல்யாணம் நடந்து நடந்து கொண்டிருக்கிறது. அந்த திரு கல்யாண வைபவத்திலே சுரர் முப்பத்தி முக்கோடி தேவர்கள்,
உக்காரா உக்காரா, கீழே உக்காரா, கீழே உக்காரா,
கின்னர கிம்புருட கருடகாந்தருவ சித்திருத்தியாதர நவநாத சித்தர்கள் யாவற்றுமான வேர்களும் தேவகணங்கள் பூதகணங்கள் யட்சகணங்கள் யாவற்றுமான வேர்களும் ஒன்றாக இமயமலை இமயமலையிலே கூடியதனாலே இந்த பூமியே தெற்கு தாழ்ந்து விட்டது, வடக்கு உயர்ந்து விட்டது.
கீழே உக்காரா, கீழே உக்காரா.
ஆகையினாலே தேவர்கள் அல்லோலப்பட்டார்கள். பரமசிவன் பார்வதி கல்யாணத்திலே இப்படி நடக்கக்கூடாது என்று மனம் வருந்தினார்கள். உடனே சிவபெருமான் பார்த்தார். அகத்தியா, இங்கே வா என்று என்னை அழைத்தார். மகாதேவா என்று போய் வணக்கம் தெரிவித்தேன். நீ சென்று தெற்கே போ, பொதிகை மலை என்றொரு மலை இருக்கிறது. அங்கே பொதிகை மலையில் ஏறி நின்றால் இந்த வடக்கே உயர்ந்த பாரம் மட்டமாகிவிடும் என்றார். என்ன காரணம் சுவாமி? தேவர் மூவர் யாவரும் இருக்கிறார்கள், அவர்களிலே என்னை ஏன் தேர்ந்தெடுத்தீர்கள்? என்னால் இந்த காரியம் முடியுமா? இப்பேற்பட்ட கூட்டம் இங்கே வடக்கே உயர்ந்து விட்டது. இந்த வடக்கு உயரணும்னா, இந்த வடக்கு மறுபடியும் தாழணும்னா தெற்கே பாரம் அதிகமாக இருக்க வேண்டும். அந்த பாரம் என்னால் தாங்க முடியுமா என்றேன். உன்னுடைய பக்தியே சிறந்த பாரமாக இங்கே எவ்வளவு கூட்டம் இருக்கிறதோ அந்த பாரம் உனக்கு அங்கே கிடைக்கும் என்றார். சுவாமி ஆகட்டும், ஆனாலும் நான் இந்த பரமசிவன் பார்வதி திரு கல்யாணத்தை பார்க்க முடியாத பாவியாகிவிட்டேனே, எனக்கு அருள வேண்டும் என்று கேட்டேன். அதற்கு சிவபெருமான் என்ன தெரிவித்தார் தெரியுமா? நீ கவலைப்படாதே, இங்கே இருக்கக்கூடிய இந்த பரமசிவன் பார்வதி கல்யாணம், இங்கே நடக்கக்கூடிய பரமசிவன் பார்வதி கல்யாணத்தை நான் இங்கிருந்தபடியே உனக்கு பொதிகை மலையிலே அருளாசி அளிக்கிறேன், நீ அங்கிருந்தபடியாக பார்ப்பாய் என்று அருளினார். அதன் பிரகாரம் நான் நடந்து வந்து கொண்டிருக்கிறேன். இந்த உலகம்
உலகம் சமநிலை பெற வேண்டும், உலகு தாழ்வெல்லாம் நிலை வேண்டும், பெற வேண்டும், உலகு தாழ்வெல்லாம் பெற வேண்டும். உலகம் சமநிலை பெற வேண்டும். இமயம் புரட்டி குமரி வரையில் உலகம் சமநிலை பெற வேண்டும், உலகம் அதிலே நிலை வேண்டும்.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சம்போ மகாதேவா. நமக்கோ வெகு தூரம் நடந்த களைப்பு இருக்கிறது. சற்று நேரம் இளைப்பாரி விட்டு செல்லலாம் என்று பார்த்தால் பசி எடுக்கிறது. சரி, ஏதாவது உணவுக்கு இறைவன் வழிவகுப்பான். வருகிறேன். ஓ
மகாராஜா, ஏய், இந்த கானகத்தில் ஏய்
ஏய் காவலா, இந்த கானகத்திலே யார் வந்தாலும் அவர்களுக்கு போஜனம் அளித்து விட்டு அவர்களை உணவு சாப்பிடுவது வழக்கம்.
ஏய் ஏய், ஆமாங்க.
இந்த தருணத்திலே யாராயிருந்தாலும் சரி, அவர்கள் அழைத்து உணவு கொடுத்து அவர்களை புசிக்க வேண்டும்.
ஏய் ஏய் ஏய், ஆ, ஆடாடாடாட.
ஆகையினாலே இப்பொழுது யார் வருகிறான் என்று எதிர்நோக்கி பார்க்கலாம்.
ஏய் ஏய்,
சுகஜீவி பவந்து, சுகஜீவி பவந்து.
வணக்கம் சுவாமி, வாங்க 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 சாமி.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நான் தெற்கு நோக்கி போய்க் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஐயா, ஏய்,
ஆஹா, டேய், தெற்கு நோக்கி.
ஆ கிளப்பிடுவான் மகாராஜா.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சுவாமி, சொல்லுங்க சுவாமி.
சரியான பசி.
ஏய், ஆமாண்டா.
இவன் தான் கொழு கொழு வரான். இன்னைக்கு வச்சிடலாம்.
இன்னைக்கு தூக்கி என்ன தூக்கு.
ஏய், உன்னை விடவே கூடாது.
ஏய், ஆமாங்க.
ஆமாண்டா.
ஏய்,
தம்பி, அவருக்கு என்ன வேண்டும் என்று முதலில் கேட்போம்.
ஆ
அவர் எதை ஆசைப்படுகின்றாரோ
காதல் வைக்காதீர்கள்.
ஆ, அமருங்கள் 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 சுவாமி.
அதன் மாதிரி.
நமசிவாய்.
சுவாமி சுவாமி
ஓம் நமசிவாய நமசிவாய.
சுவாமி, தினந்தோறும் நாங்கள் யார் வந்தாலும் அவர்களுக்கு உணவு அளித்து விட்டுத்தான் பிறகு சாப்பிடுவது வழக்கம்.
அசுரேந்திரா,
ஆ,
அது வேணாம், சாப்பிட்டதில்லை.
உன் பெயர் என்ன?
வாதாபி,
வாதாபி. அசுரேந்திரா, உன் பெயர் என்ன?
எனதாபி
சந்தோஷம். அசுரர் குலத்திலே பிறந்தாலும் நீங்கள் இரண்டு பேரும் பக்தியிலே சிறந்தவர்களாகத்தான் இருக்கின்றீர்கள்.
தாங்கள் யார்?
நானா நான் அகத்திய மகாமுனிவர்.
ஓஹோ, அகத்திய மகாமுனிவரா?
வர வேண்டும் வர வேண்டும்.
ஆ, சுவாமி எப்பேற்பட்டவர்?
சுவாமி. ஆ
அவர் பாதம் இங்க பட்டது பெரிய விஷயமாச்சு.
சுவாமி வந்துதான் வந்தீங்க. எங்களுக்கு போஜனம்
சுவாமி வணங்க தேவையா? சுவாமி,
ஆமாம்.
சகலரும் துதி செய்யும் அகமதி என்னையாலும் நாதா.
சகலரோ துதி செய்யும் அகமகிழனையாலும் குருநாதா முனிநாதா. சகலரும் துதி செய்யும் அகமகிழனையாலும் குருநாதா முனிநாதா.
தற்போது
எப்பொழுது
தற்போது
முனிநாதா முனிநாதா ஆ.
அகத்திய முனிவரே, எந்த வாதாபி எனதாபியை மனார வாழ்த்த வேண்டும், வாழ்த்த வேண்டும்.
ஆக.